Bigg Boss அப்படின்னு வந்துட்டாலே ட்விட்டர் தாங்க மெயின். ட்விட்டர்ல ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கும். நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து ட்விட்டர்ல வந்து ஒரு தரமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்துல இருந்தே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அதாவது இத்தனை நாளாக வந்து நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு சம்பவம் நாளைக்கு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த Eviction நடக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க Eviction யாரு அப்படின்னா அது மாயா மட்டும்தான். ஏன்னா 100ல 90 பேர் மாயான்ற பேரை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் பிரதீப் விஷயத்துல இருந்தே மாயாவை எப்படியாச்சும் வெளியில தூக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய எண்ணமா இருந்துச்சு. ஸோ அது இது வரைக்கும் நடக்கல. அதுக்கான காரணம் Vijay Tv அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லையும் மாயாவை காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு போயிட்டாங்க. ஏற்கனவே நம்மளே என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மாயாவை எவ்வளவு தூரம் அவங்க காப்பாற்றி வச்சதுக்கான காரணம் டாப் 2 இல்லை டாப் 5க்கு அவங்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நிச்சயமா அதுக்கு கொண்டு போவாங்க அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு மாயாவை தான் எவிக்ட் பண்றாங்க. மாயா எவிக்டட் பிளஸ் ஒரு ஃபேரான ஒரு Eviction, இன்னொரு Eviction வந்து ஒரு அன்ஃபேரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்ஃபேரான எவிக்ஷன்ல விசித்ராவை உள்ள எடுத்ததாக சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் உறுதியான தகவல் வந்து வரல. பட் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, அதாவது தன்னை எவிக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மாயா வந்து KamalHassan உக்கு எதிராகவே உரிமை குரல் தூக்குனதாக ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. இந்த ஒரு பர்டிகுலர் இப்போ நான் சொல்ற இந்த ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அந்த செய்தியை வெளியிட்ட அந்த ட்விட்டர் பேஜ் வந்து எப்பயுமே வந்து உண்மையான விஷயங்களை மட்டும்தான் வெளியில வந்து விடுவாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க, அதில் வந்து போட்டிருக்காங்க. மேபி அது சாட்டர்டே எபிசோடாக கூட இருக்கலாம், இல்லாட்டி சண்டே எபிசோடாக கூட இருக்கலாம். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் மோரோவர் வந்து ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ இந்த செய்தியை வந்து இப்போ வெளியில வந்து விட்டுருக்காங்க ட்விட்டரில். இது பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு. ஏன் மாயா வந்து கமலுக்கு எதிராக உரிமை குரல் தூக்குனாங்க அப்படின்றது வந்து இப்போ வந்து ஹாட் டாபிக். ஏன் அப்படின்னா மாயாவை பொறுத்த வரைக்கும் நான் ரன்னர் ஆயிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க மாயா. ஸோ அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு Eviction வந்து அன்ஃபேர்னு அவங்களே நினைச்சிருக்கலாம். அதனால வந்து கமலுக்கு எதிராக உரிமை குரல் தூக்கி என்னுடைய ஓட்ஸ் எவ்வளோன்றதை சொல்லுங்க, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சண்டை போட்டிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நான் தோல்வி ஒத்துக்க மாட்டேன்னு மாயா சொல்லியிருந்தாங்க. பட் இதை வந்து போட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கமலை எதிர்த்து மாயாவும் மாயாவை எதிர்த்து கமலும் இது வரைக்கும் பேசினதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மாயாவால் கமலை எதிர்த்து பேசவே முடியாது. விக்ரம் படத்தில் மாயாவுக்கு வந்து முக்கியமான ஒரு கேரக்டர் கொடுத்து அடுத்து லியோ வரைக்கும் அதை கொண்டு போகிறது கமல், லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரியான ஒரு டீம் செட்டிங் தான். இந்த மாதிரி மாயா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளை அவங்களே குழி தோண்டி புதைச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதையெல்லாம் மீறி மாயா பேசுனாங்கன்னா அப்படின்னா மாஸ் தான். மாயா எவிக்ட் ஆகிறாங்க இல்லைன்றதை தாண்டி கமல் இவ்வளவு நாளாக மாயாவுக்கு சொம்படிச்சதுக்கு கமலுக்கு தேவைதான். ப்ளஸ் விசித்ரா அவர்களுடைய Eviction உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது ஒரு அன்ஃபேரான Eviction. ஆனால் பர்சனலாக நான் என்ன எடுத்துப்பேன் அப்படின்னா, இவ்வளவு நாளாக நீங்கள் சொம்படிச்சிங்கல்ல, மாயாவுக்கு சொம்பு தூக்குறீங்கல்ல, மாயா அப்படிங்கிற அந்த காளான் இப்ப விசித்ராவையும் பலி வாங்கிருச்சு அப்படின்னு தான் நான் எடுத்துப்பேன். நிறைய சேனல்ஸ்ல வந்து மாயா எவிக்டட்னு ஒரு வீடியோ வருது, அப்புறம் விசித்ரா எவிக்டட்னு ஒரு வீடியோ வருது, ஃபர்ஸ்ட் சேவான அர்ச்சனான்னு ஒரு வீடியோ வருது, ஃபர்ஸ்ட் சேவான மாயான்னு ஒரு வீடியோ வருது. ஒரே சேனல்ல 5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ. முதல்ல அர்ச்சனா ஃபர்ஸ்ட் சேவ்டா, அதுக்கப்புறம் மாயா வந்து ஃபர்ஸ்ட் சேவ்டா, இப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எதடா பாக்குறது, எதடா வந்து நம்புறதுன்றது தெரியல. கேட்டா என்ன சொல்லிடுறாங்கன்னா, நமக்கு வந்து ஒரு சோர்ஸ் சொல்லுச்சு அப்படின்றாங்க. அந்த சோர்ஸ் யாருன்றதும் நமக்கு தெரியல. நான் பேசுறது ட்விட்டரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஓப்பனாகவே சொல்றேன், ட்விட்டரை பார்த்து மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த சோர்ஸும் சொல்லலை. ஈவன் ஜோ மைக்கேல் ப்ரோ வந்து நமக்கு வந்து வேண்டப்பட்டவர் தான், நெருங்கிய ஒரு நண்பர் தான், அந்த மாதிரி அவருக்கே தெரியாது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவரே வந்து ஒரு யூகத்தில் பிறர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகிற பட்சத்தில் தான் அவருக்கே வரும். அவர் இது வரைக்கும் நம்ம கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணது கிடையாது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து எந்த சோர்ஸை வச்சு இவங்க பேசுறாங்கன்றது நமக்கு சுத்தமாக தெரியல. இது வரைக்கும் இவங்க தான் எவிக்டட் அப்படின்ற ஒரு கன்ஃபார்மான நியூஸ் வரல. ஆனால் மாயா, விசித்ரா அப்படிங்கிற இந்த இரண்டு பெயர்கள் மட்டும்தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வச்சு நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா, ரவீனா எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே போட்டாங்க. ஆனால் கரெக்டாக ரவீனா தான் எவிக்டட். இவங்க போட்ட மாதிரியே ரவீனா எவிக்டட். அதே மாதிரி இன்னைக்கு நேத்துல இருந்தே மாயாவுடைய பேர் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. மேபி இருக்கலாமோ, இருந்தா சந்தோஷம் தான். இன்னைக்கு காலையில இருந்து விசித்ராவோட பேர்கள் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அன்ஃபேரான ஒரு Eviction நடக்குது, விசித்ராவை தூக்குறாங்க. ஆனா விசித்ராவுக்கு இது தேவைதான். ஓவரா மண்டகரத்தில் இருக்கக்கூடாது. பணப்பெட்டி வந்து அங்கே வைக்கும்போது 4 lakhs 3 lakhs something இருக்கும்போது இதை விட எங்கிட்ட ஜாஸ்தியா இருக்கு, இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து துச்சமா அந்த காசை வந்து அவங்க நினைச்சாங்க. பிளஸ் இவங்க வந்து என்னன்னா, இவங்க ஒரு விஷயத்தை இவங்களும் பிஆர் வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. எத்தனையோ லட்சங்களை வந்து செலவு பண்ணி தான் வந்திருக்காங்க. அது அவங்களே அவங்களோட வாயால சொல்லிட்டாங்க. பிக் பாஸை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்ன இந்த விசித்ரா ஏற்கனவே நம்ம வந்து இதை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். எப்ப ஸ்டார்டிங்ல இவங்க பிக் பாஸை ரிவ்யூவே பண்ணியிருக்காங்க. சீசன் 4லலாம் வந்து வனிதாக்கு முன்னாடி வந்து இவங்க தான் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கோட் சுட்லாம் போட்டுட்டு சீசன் 4ல வந்து பயங்கரமா வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரிவ்யூ பண்ண தெரிஞ்சவங்களுக்கு பிக் பாஸ்னா என்னன்னே தெரியாது, கேம்னா என்னன்னே தெரியாது, ஸ்ட்ராட்டஜினா என்னன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நடிப்பு. இவங்களோட ஸ்ட்ராட்டஜி ஒன்னே ஒன்று தான் மக்களே. அதாவது எப்பயுமே வந்து ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, பலசாலியா இருக்க ஒருத்தன் வந்து எப்பயுமே தன்னை முட்டாளா தான் தன்னுடைய எதிரிகிட்ட காட்டிக்கணும். ஏன் அப்படின்னா, நீ முட்டாளா உன்னை காட்டிக்கிட்டா மட்டும்தான் உன்னுடைய எதிரி ஒரு முட்டாளுக்கு எப்படி யோசிக்கணுமோ, எப்படி வந்து அவன் வந்து திட்டம் போடணுமோ அந்த மாதிரி யோசிப்பான். நீ பலசாலியா உன்னை காட்டிக்கிட்ட அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவனுடைய திட்டங்கள் இருக்கும். நீ உன்னை முட்டாளா ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அவன் வந்து அதில் எதனாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணுவான். அந்த மிஸ்டேக் பண்ணும்போது நீ அந்த இடத்துல என்ன பண்ணணும், உன் புத்திசாலித்தனத்தை காட்டி நீ அவனை முச்சிடணும். இது வந்து வின்னிங் ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் விசித்ரா ஃபாலோ பண்றாங்க. எப்பயுமே தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரியே காட்டிக்கிட்டு அவங்க ஒரு சைடில் சறுக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரோக்கை வச்சு அவங்கள முடிச்சு கட்டுறது. இது வந்து விசித்ரா த்ரூ அவுட் இந்த சீசன்ல வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வெளியாகிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. என்னதான் ஓட்ஸ் இருக்கு, அன்ஃபேர் எவிக்ஷனை தாண்டி போக வேண்டிய ஆளு தான் போட்டோம், தப்பு இல்லை. ஸோ இதை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமலுக்கு எதிராக மாயா உரிமை குரல் தூக்கி இருப்பாங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.